விஜயின் goat படம் குறித்து சூப்பர் அப்டேட் கொடுத்த யுவன் சங்கர் ராஜா, கூச்சலிட்டு மகிழ்ந்த ரசிகர்கள். நடிகர் விஜயின் 68வது படமான goat படத்தின் படப்பிடிப்புகள் படுவேகமாக நடந்து முடிந்துவிட்டது. ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்க வெங்கட் பிரபு இயக்கியிருக்கும் இப்படத்தில் விஜயுடன் மீனாட்சி, சினேகா, லைலா, பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் என பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளார்கள். போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் நடைபெற்று வர வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி இப்படத்தின் ரிலீஸ் தேதியை அறிவித்திருக்கிறார்கள் படக்குழு. இந்த நேரத்தில் படத்தின் வியாபாரம் குறித்த தகவல்கள் வெளியாகிய வண்ணம் உள்ளன. விஜயின் goat படத்திற்கு இசையமைத்து வருவது யுவன் சங்கர் ராஜா தான். ஏற்கனவே முதல் சிங்கிள் வெளியாகி பட்டையை கிளப்பியது. தற்பொழுது அடுத்த அப்டேட்டுக்காக ரசிகர்கள் ஆவலாக வெயிட்டிங். அண்மையில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட யுவன் சங்கர் ராஜாவிடம் goat பட பாடல்கள் குறித்து கேட்கப்பட்டது. அதற்கு அவர் இந்த படத்தில் 2 பாடல்களை thalapathy vijay பாடியிருக்கிறாரு அப்படின்னு கூறியிருக்கிறாரு. ஒரு படத்தில் 2 பாடல்களை vijay பாடியிருப்பது இதுவே முதல் முறை. இந்த விஷயம் கேட்டதும் அங்கிருந்த ரசிகர்கள் கூச்சலிட்டு கொண்டாடி உள்ளார்கள். சோ வெயிட் பண்ணி பார்ப்போம் thalapathy இந்த படத்துல பாடியிருக்கிற 2 பாடல்கள் எப்படி இருக்குன்னு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.